நாங்கள் 32 செகண்ட்ஸ் எனக்கு தாருங்கள். கௌரவ அர்ஜுனா அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்கள், நன்றி. நான் வடக்கை பிரதிநிதித்துவம் செய்கின்றேன். இதற்கு முதல் இருந்த அரசாங்கங்களிலே நாங்கள் கண்டோம் இனவாதம் இருந்தது. எங்களை பிளவுபடுத்தி பிரித்து தமிழர்களாக எங்களை ஆட்சி செய்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கம் இதுவரை எதையும் செய்யவில்லை. வடக்கை பிரதிநிதித்துவம் செய்கின்றபடியினால் அதை நான் பெருமையுடன் சொல்ல விரும்புகிறேன். தமிழ் மக்களுக்கு உண்மையிலேயே NPP-யினால் 3 பேர் தெரிவு செய்திருக்கிறார்கள் வடக்கிலே. எங்களுடைய பொய் செய்கின்ற அரசியல்வாதிகளை இல்லாமல் செய்து சுவாதீன குழுக்களை போட்டியிட்ட எங்களை மக்கள் தெரிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் எப்போதும் செய்யாது என்று சொல்லி எங்களுடைய மக்கள் எங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். பாராளுமன்றத்துக்குள் தான் இவர்கள் இனவாத அடிப்படையில் செயற்படுகிறார்கள். எனக்கு இடமளியுங்கள், கௌரவ உறுப்பினருக்கு கதைக்கு இடமளியுங்கள். அதில் இருக்கக்கூடிய ஒழுங்கு பிரச்சனை என்ன? 33 கீழ் நிலையற்கட்டளை 33 கீழாக கதைக்கிறீர்கள். சுருக்கமாக சொல்லுங்கள், சுருக்கமாக சொல்லுங்கள். இன்னும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல வேண்டும், எனக்கு சந்தர்ப்பம் தாருங்கள். எதிர்க்கட்சி தலைவரில் அலுவலகத்தில் என்னை தாக்கினார்கள். நான் ஒரு டாக்டர், சிறுபிள்ளை போல நான் பேச விரும்பவில்லை. நான் இது பற்றி விளக்கமாக கதைக்க வேண்டும். சந்தர்ப்பம் தாருங்கள் பிறகு எனக்கு. ஆகவேதான் நாங்கள் சொல்லுகின்றோம், நிலைக்கட்டளையை சரியான முறையில் கடைபிடியுங்கள், பயன்படுத்துங்கள். சிரேஷ்ட உறுப்பினர்கள் நிலைக்கட்டளையின்படி செயற்பட முயற்சித்தால் புதிய உறுப்பினர்கள் அதை பயன்படுத்த முயற்சிப்பார்கள். தயவு செய்து நிலையக்கட்டளைக்கேற்ப செயற்படுங்கள்.